ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலின் போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக அதிகமான வாக்குகளை பெற்றவராக நீங்கள் இருந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய கட்சி அதிகமான வாக்குகளை பெற்றிருந்திருக்கிறது. ஆனால் இம்முறை வாக்காளர்கள் கிழக்கு மாகாண முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்து விட்டார்கள் என்று நினைக்கின்றீர்களா?
உண்மையிலேயே இந்த தேர்தல் முடிவிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஒரு ஆசனத்தை கூட பெறவில்லை என்கிற கவலை இருக்கிறது. உண்மையிலேயே மக்கள் அதுக்கான முயற்சியில் எங்களுடைய ஆதரவாளர்கள் தீவிரமாக செயற்பட்டிருந்தார்கள். நாங்கள் முப்பத்தோராயிரத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தோம். ஆனால் நிராகரிக்கப்பட்ட வாக்கு அதிகமாக இருந்தது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு. ஆகையால் ஒரு அடிப்படையிலே எங்களுடைய ஆதரவு தளம் என்பதை ஆஹ் நிராகரிக்கப்பட்ட என்கிற ஒரு குறியீட்டை காட்டவில்லை. எங்களை ஏற்றுக்கொண்ட மக்கள் முப்பதாயிரத்தி அதிகமான மக்கள் மண்டல மாவட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம். இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடுவது என்பது வெற்றி பெறுவதற்கு வெற்றியை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்பது ஒரு கவலை அளிக்கிறது. அது என்னை விட எங்களுடைய கட்சியுடைய தொண்டர்களை மிகவும் வேதனையிலே ஆழ்த்தியிருக்கிறது. இருந்தாலும் ஒரு மக்களுக்கான இயக்கம் என்ற அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறோம். அதுபோன்று உங்களுடைய கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்னுடைய வாக்கை கூட அளிக்காத சூழலில் நான் வெற்றி பெற்றேன் சிறைச்சாலையில் இருந்து. இந்த முறை அது சாத்தியமில்லை என்பதற்கு பல காரணங்கள் இருந்தது. ஆஹ் ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட ஜனாதிபதியுடைய மாற்றம், அவர் எங்களோடு இணைந்து செயல்பட மாட்டார் என்கிற ஒரு எண்ணம். அதே போன்று அரசாங்கம் என்ற அடிப்படையில் அரசு நிறுவனம், போலீஸ் திணைக்களம் தேர்தல் பிரச்சாரம் முடிவுற தருவாயிலே என்னை ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக விசாரணைக்கு அழைக்கிறோம் என்கிற செய்தியை ஊடகங்களை அறிவித்தது. அதுபோன்று நாங்கள் இந்த அரசாங்கத்தில் பங்குதாரர்களாக இருக்க மாட்டோம், இருக்க விட மாட்டோம், நாங்கள் தான் பங்குதாரர்களாக செயற்படுவோம் என்று தமிழரசு கட்சி தீவிரமான பிரச்சாரத்தை ஈடுபட்டதும், சிறைச்சாலை செல்கிற பிள்ளையானுக்கு ஏன் வாக்களிக்கிறது என்பதும், ஊழல் மோசடி செய்தவர்கள் அதுவும் அஞ்சூறு கோடிக்கு அதிகமான சொத்துக்களை குவித்து வைத்திருக்கிறார்கள், இவர்களுக்கு இன்னும் சொத்து சேர்ப்பதற்கா நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்கள் ஒரு பொதுவான ஒரு தென்பகுதி கருத்தாடல் இங்கே புகுத்தியதும் என்று பல விடயங்கள் இந்த தேர்தலிலே தாக்கம் செலுத்தி, அதே போன்று வெளிநாடுகளில் இருக்கிற பல ஊடக நிறுவனங்கள் இந்த பகுதிகளில், குறிப்பாக எங்களுடைய கல்குடா தொகுதியிலே கூட பல சிறிய சுயேட்சை குழுக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் நிதி வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தி, நிச்சயமாக நாடு கடந்து வாழுகிற தமிழர்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடைய எதிரிகளாக பார்த்து அதற்கு நிதி வழங்கியது போன்ற பல காரணிகள் இந்த தேர்தலில் தாக்கம் செலுத்தியிருக்கிறது. அதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இருந்தாலும் எல்லா சவால்களையும் தாண்டி மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இழக்கப்பட்டது என்பதை நானும் வருத்தத்தோடு பார்க்கிறேன். இருந்தாலும் என்னுடைய நோக்கம் கிழக்கு மாகாண தமிழர்களுடைய எதிர்காலம், அவருடைய அரசியல் இருப்பு, அவருடைய அரசியல் உரிமையை பெற்றுக் கொடுப்பதில் தொடர்ந்தும் நாங்கள் செயற்படுவதற்கு திட்டமிட்டிருக்கோம்.